வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். நாம கொஞ்சம் வீடியோ தாமதமாக தான் பதிவு செய்கிறோம். குரு பகவான் கடந்த மே மாதம் 1ஆம் தேதி அன்று மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குருபரநேசா கிரக தோஷமின்றி கடாசி தருள்வாய். குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு 1 மற்றும் 4க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். ராசி அதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான குரு பகவான் தற்போது ராசிக்கு 6வது இடத்தில் அமர்கிறார். 6வது இடத்தில் அமர்ந்த குரு பகவான் 5வது பார்வையாக ராசிக்கு 10வது இடத்தையும், 7வது பார்வையாக ராசிக்கு 12வது இடத்தையும், 9வது பார்வையாக ராசிக்கு 2வது இடத்தையும் பார்க்கிறார். இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்களை வழங்க போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருடமாக உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5வது இடத்துல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6வது இடத்துக்கு பயணம் செய்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப தனுசு ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடன் வாங்குறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும், சரிங்களா? எப்பவுமே குரு பகவான் வந்து இருக்கிற இடத்த வளர்த்துவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால கடன் வந்து உங்களுக்கு எங்க போய் கேட்டாலும் பணம் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க பணம் கேட்டு யாரும் கொடுக்கல அப்படின்னா இனி உங்களை வழிய தேடி வந்து பணம் கொடுப்பாங்க. ஆனா நீங்க கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வாங்குனீங்க அப்படின்னா கடன் வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். அதனால கடன் வந்து முடிஞ்ச வரைக்கும் வாங்காம இருங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா லோன்லாம் கேட்டிருக்கிறீங்க எங்கேயாச்சும் அப்படின்னா கண்டிப்பா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. நோய்க்கு நீங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா என்ன பிரச்சனைனே தெரியாது. எல்லா ஸ்கேன் பார்த்துருப்பீங்க, அவங்க சொன்ன பிளட் செக் பார்த்துருப்பீங்க, அவங்க சொன்ன எல்லா வழிமுறைகளையும் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு தெரியாது, உங்களுக்கும் பிரச்சனை வந்து சரியே ஆகாது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இப்போ குரு பகவான் 6வது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னதான் உடம்புல பிரச்சனை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போயிடும். அதற்கான சரியான ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அடுத்தது எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ இனிமேல் அப்படியே அவங்களே விலகி போயிடுவாங்க.
அவங்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், தொல்லைகள் இது எல்லாமே இனிமேல் வந்து குறைஞ்சிரும். வேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலையில ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்களே செய்யணும். மற்றவங்களை நம்பி அந்த வேலையை வந்து ஒப்படைக்க கூடாது. வேலை இல்லாமல் இருக்கவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற வேலையில் இருந்துக்கிட்டே இன்னொரு வேலையை தேடுங்க. இப்போ இருக்கிற வேலையில் திடீர்னு வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு வேலையை போய் தேடினீங்க அப்படின்னா கிடைக்கிறது கஷ்டம். அதனால நீங்கள் எந்த விதமான வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த வேலையில் இருந்துக்கிட்டே நீங்கள் அடுத்த ஒரு வேலையை தேடிக்கங்க. ஜனன ஜாதகத்தில் தசாபுக்தி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சரிங்களா? இனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் கட்டுவதற்கு ஏதாவது ஒரு வழிவகை அப்படிங்கிறது கிடைக்கும், அல்லது அதற்கு தகுந்த வருமானம் வந்து அதிகமாகும். சரிங்களா? கடன் கட்டுறதுக்கு தேவையான வருமானம் அதிகரிக்கும். நீங்க பார்க்கக்கூடிய உத்தியோகத்துல வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, அதே மாதிரி சம்பளம் வந்து அதிகமாக கிடைக்கிறது. இது வரைக்கும் ஒரே மாதிரி சம்பளம் தான் வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ வந்து ஊதிய உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கிறது. இது எல்லாமே இப்போ 6ல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற இடம் தான் சரியில்லை, ஆனால் பார்க்குற இடம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்பு வாய்ந்த இடமா தான் இருக்கு. ராசிக்கு 10வது இடத்த குரு பகவான் பார்க்கிறார். அப்ப தொழில இது வரைக்கும் ஏதாவது நெருக்கடிகள் இருந்துச்சு, நிதி நெருக்கடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இனி வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாகும். தொழில நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். சரியான ஆட்கள் வந்து அமைவாங்க. இது வரைக்கும் கிடைக்காத அளவுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படின்னா பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் இது வரைக்கும் கிடைச்ச லாபத்தை விட இனி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு அதிகமான லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல நீங்க வந்து மாற்று தொழில் ஏதாவது செய்யணும், நான் ஒரு பிஸ்னஸ் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன், செகண்டா ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா அதற்கான காலகட்டம் இது வந்து சரியாக இருக்கும். இரண்டாவது தொழில் அப்படிங்கிறதும் நீங்க வந்து ஆரம்பிக்கலாம். ஆனா பெரிய அளவுக்கு முதலீடு போட்டு கஷ்டப்படாதீங்க. 10வது இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா பதவி பறிப்போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்த குரு பகவான் பார்க்கிறார். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா சொசைட்டில நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு இப்ப வந்து கிடைக்கும். நல்ல கௌரவம் கிடைக்கும், நல்ல பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய வந்து அன்னதானம் அப்படிங்கிறத நீங்க செஞ்சுட்டு வருவீங்க. பொருளாதார நிலை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பா இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி ராசிக்கு 12வது இடத்தை பார்க்கிறார். வெளியூர் வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்திருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பு ரொம்ப யோக காலமாக அமையும். வெளிநாட்டில் போய் தொழில் தொடங்கலாம், அல்லது வெளிநாட்டில் போய் நான் செட்டில் ஆகலான் இருக்கேன், வெளிநாட்டில் போய் நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிச்சயமா வெளிநாடு போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. வெளிநாட்டில் போய் நீங்கள் சம்பாதிப்பீங்க, வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் தொழில் தொடங்கலாம். இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி 12வது இடத்தை பார்க்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஆன்மீக பயணமாகவும் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. தூக்கத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு, நல்ல தூக்கமே எனக்கு வரல அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய ஆன்மீக காரியங்களுக்காக தானம் தர்மங்கள் செய்யறது, கோவில் கும்பாபிஷேகங்கள்ல கலந்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஆன்மீகத்துக்காக நிறைய செலவு செய்துட்டு வருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இனிமேல் வந்து நெருக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், அதாவது அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அடுத்தது ராசிக்கு 2வது இடத்தை பார்க்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு 6வது இடத்துல குரு பகவான் மறைஞ்சா கூட உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது சிறப்பு. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் கட்டுவதற்கான சூழ்நிலைகளை கண்டிப்பா இந்த வருஷம் குரு பகவான் அப்படிங்கிறவர் கொடுப்பாரு. ஆனா நீங்க மேல மேல போய் கடன்ல சிக்கிக்க கூடாது. யாராவது ஒரு பெரிய மனிதர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ்க்காக ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய எல்லாருடைய வருமானமும் அதிகரிக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும், உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். சமூகத்துல கொடுத்த வாக்கை இனிமேல் வந்து காப்பாத்திடுவீங்க. நல்ல பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த வருஷம் உண்டு, நல்ல சேமிப்பு அப்படிங்கிறது உண்டு. குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். குடும்பத்துல ஒரு நபர் வந்து புதுசா வரணும், குரு பகவானுடைய பார்வை இருக்கு இல்லைங்களா? அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி 6வது இடத்துல அமர்ந்து 12வது இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால புத்திரர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. இப்ப நீங்க செலவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால தனுசு ராசிக்காரர்கள் குழந்தைகளுக்காக எதனாச்சும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க வந்து தாராளமா செய்துட்டு வரலாம். 1, 4க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு 6வது இடத்துல போறாரு. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா லேண்ட் பிஸ்னஸ் மூலமா உங்களுக்கு ஏதாவது இன்கம் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இந்த வருஷம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி கடன் கட்டுறதுக்காக அம்மா சைட்ல இருந்து எதனாச்சும் உதவிகள் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். ஏப்பா நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, இந்தப்பா இதை வச்சு நீ எதனாச்சும் கடனை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வழியில ஏதாவது சொத்துக்களோ அல்லது ஏதாவது உதவிகளோ உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும்.
அதே மாதிரி அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். உங்களுக்கும் சுகஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க ரொம்ப ரொம்ப கவனத்தை எடுத்துக்கணும். கால நேரம் தவறாம சரியான நேரத்துல உணவு எடுத்துக்கணும். கொழுப்பு சார்ந்த உணவு வகைகளை தவிர்த்து வரணும். ஃபாஸ்ட் ஃபுட், எண்ணெய் ஐட்டம் இதெல்லாமே வந்து நீங்கள் தவிர்த்து வந்துடணும். ஏன்னா ஏற்கனவே வந்து குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு கொழுப்பு கிரகம், ஆறாவது இடத்துல போய் அமர்றார் அப்படிங்கிறதுனால சரியான ஒரு உணவு எடுத்துக்கல அப்படின்னா தேவையற்ற அந்த கொழுப்பு கட்டிகள் உடம்புல சேர்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. அதனால உங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்துங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அஜாக்கிரதையா இருக்காம உடனே மருத்துவரை அணுகி ஆலோசனை எடுத்துக்கோங்க. குரு பகவான் ராசிக்கும் நாலாவது இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் அப்படிங்கிறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம், நல்ல லக்ஸூரியஸான வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம்லாம் இந்த வருஷம் வந்து இருக்கு. இது வரைக்கும் பழைய வாகனம் வச்சுட்டு இருக்கேன், பழைய கார் வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் புதுசாக வாங்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கெல்லாம் புதிய கார் வந்து நிச்சயமாக வாங்கலாம். அல்லது வாகனங்களை பழுது நீக்கலாம். வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மராமத்து பணிகள் வந்து செய்யலாம். இது எல்லாமே செய்து கிரகப்பிரவேசம் செய்வதற்கான சூழ்நிலை இந்த வருஷம் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். புது வீடு வாங்கக்கூடிய யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிச்சயம் உண்டு. அதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத ஜோதிடரை அணுகி ஆலோசனை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கு அப்படிங்கிறதுனால வெளியில ஏதாவது பணம் கொடுத்து வச்சிருந்தீங்க, உங்களுக்கு வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அது இந்த வருடம் வந்து உங்களுக்கு நிச்சயமா கையில கிடைச்சிரும். ஆனா மேல மேல கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றபடி தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான யோக பலன்களை இந்த வருஷம் நடக்கும். 12வது இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிற காரணத்தினால நீங்களே வந்து சுப விரயம் அப்படிங்கிறத ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்குறது, அல்லது ஏதாவது கார் வாங்குறது, அல்லது ஏதாவது விவசாய நிலங்கள் வாங்குறது, அல்லது ஏதாவது வீட்டு மனைகள் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்கி வைங்க. நிச்சயம் உங்களுக்கு அந்த மாதிரி யோகம்லாம் இந்த வருஷம் வந்து இருக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல தசாபுக்தி அதுக்கு சாதகமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துக்கங்க. தனுசு ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரந்தோறும் நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி முல்லை மலர் கொண்டு அர்ச்சனை செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் எல்லாமே சுப காரியமாக சுப செலவாகவும் நடக்கும். அபிஷேகம் செய்யக்கூடிய இடங்களுக்கு தேன் வாங்கி கொடுங்க. தேன் வாங்கி தானமாக கொடுங்க. குழந்தைங்க யாருனாச்சும் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு தேன் வாங்கி கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு தினமும் தேன் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதற்காக நீங்கள் அந்த மாதிரி யாராவது குழந்தைங்க பிறந்திருக்கிறவங்க வீட்டுக்கு தேன் வாங்கி கொடுங்க. இது போல செய்து வரும்போது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க.
உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் தனுசு ராசியில இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்த நல்வுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. குரூப்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்கை டச் பண்ணிட்டு குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.